இதயம் கனிந்த பணிவான வணக்கம் அன்பர்களே. பகவத்கீதையை சிம்பிளாக புரிஞ்சுக்க குருவருளும் இறையருளும் வேண்டி துவங்குவோம். இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறது அத்தியாயம் 2லேருந்து ஸ்லோகம் 33லேருந்து 38 வரைக்கும். இந்த ஸ்லோகங்களை நம்ம ரெண்டு ரெண்டாக பார்ப்போம். முதல்ல 33, 34. அத்தச்சேத்வமிமம் தர்மம் சங்கிராமம் ந கரிஷ்யசி ததஸ்வதர்மம் கீர்த்திம் ச ஹித்வா பாபமவாப்யசி அகீர்த்திம் சாபி பூதானி கதயிஷ்யந்தி தே வ்யயாம் சம்பாவிதஸ்ய சாகீர்த்திஹ மரணாததிரிச்யதே. இதோட அர்த்தம், உன் கடமை தவறி புகழுக்குரிய தர்மத்தை நிலைநாட்டுவதற்கான இந்த போரில் நீ ஈடுபட மறுத்தால் பாவத்தை சம்பாதிக்க நேரிடும். மக்களால் கோழை என ஏசப்படுவாய். புகழுக்கு ஏற்படும் களங்கம் மரணத்தை விட மோசமானது. அடுத்து ஸ்லோகம் 35, 36. பயாத் ரணாதுபருதம் மன்யஸ்தே த்வாம் மகாரதாஹ யேஷாம் ச த்வாம் பகுமதோ பூத்வா யாஸ்யசி லாகவம் அவாச்யவாதாம்श्च பஹூம் வதிஷ்யந்தி தவாஹிதாஹ நிந்தந்தஸ்தவ சாமர்த்தியம் ததோ துக்கதரம் நு கிம். இதோட அர்த்தம், உன்னை உயர்வாக மதிப்பிடும் வீரமிக்க தளபதிகள் கூட நீ பயந்து ஓடிவிட்டதாக எண்ணுவார்கள். கேலிக்கும் ஏளனத்துக்கும் ஆளாகி நீ மரியாதையை இழக்க நேரிடும். எதிரிகள் உன்னை பழித்து உரைத்து அவமானப்படுத்தி வேதனைக்கு ஆளாவாய். அடுத்து ஸ்லோகம் 37, 38. ஹதோ வா பிராப்யசி ஸ்வர்க்கம் ஜித்வா வா போக்ஷ்யசே மஹீம் தஸ்மாதுத்திஷ்ட கௌந்தேய யுத்தாய கிருத நிச்சயः சுகதுக்கே சமே கிருத்வா லாபாலாபௌ ஜயா ஜயௌ ததோ யுத்தாய யுஜ்யஸ்வ நைவம் பாபமவாப்யசி. இதோட அர்த்தம், நீ போரில் வென்றால் அரசாழ்வாய் அல்லது வீர மரணமடைந்து சொர்க்கத்தை அடைவாய். எனவே சுகதுக்கம், லாப நஷ்டம், வெற்றி தோல்வி ஆகியவற்றை சமமாக கருதி எழுந்து போராடு. பாவம் சேர்க்காது தவிர்த்திடுவாய். இப்போது இந்த ஸ்லோகங்களோட விளக்கத்தை நம்ம சிம்பிளாக புரிஞ்சிக்க முயற்சி பண்ணுவோம்.
நம்ம வாழ்க்கையில் நாம் சந்திக்கிற பிரச்சனைகள், இன்னும் சந்திக்க வேண்டிய சவால்கள் நிறைய இருக்கும். நம்மளில் பல பேர் ஒரு பிரச்சனை வந்தாலோ கஷ்டம் வந்தாலோ சமாளிக்க ரொம்பவே சிரமப்படுறோம். சில பேர் பிரச்சனைன்னு வந்தால் அதை தைரியமாக ஃபேஸ் பண்ண தெரியாமல் நமக்கு ஏண்டா சாமி வம்பு அப்படின்னு பயந்து ஓடி ஒளிஞ்சுக்கிறோம். தைரியம் நமக்கு பத்த மாட்டேங்குது. ஆளை விடுங்கப்பா சாமின்னு ஒதுங்கிக்கிறோம். இல்லை நாம் செஞ்சுட்டு இருந்த அந்த வேலையை விட்டுட்டு எஸ்கேப் ஆகிறதுக்கு ட்ரை பண்ணுறோம். ரொம்பவே நொந்து போனவங்க மனசு உடஞ்சி போய் எந்த ஒரு ஹோப்புமே இல்லாமல் வாழ வழியே இல்லைன்னு நினச்சிக்கிட்டு விபரீத முடிவுகள் எடுத்து வாழ்க்கையை முடிச்சுக்க ட்ரை பண்ணுறாங்க. இது ஒரு விதத்தில் நம்ம கஷ்டத்துக்கு ஃபுல் ஸ்டாப் வைக்குதுன்னு நாம் கற்பனை பண்ணிக்கிறோம். ஆனால் இப்படிப்பட்ட சம்பவங்கள் நம்ம ஆன்மாவில் ஒரு விதமான நெகட்டிவ் இம்ப்ரெஷன்ஸை பதிவு பண்ணி அது அடுத்த ஜென்மத்திலையும் நமக்கு ஹாண்டிங் ஹாரர் எக்ஸ்பீரியன்ஸை கொடுக்கும். நம்ம செய்ய வேண்டிய கடமையை செய்யாமல் பாதியிலேயே விட்டுட்டு போயிட்டா, பயந்து ஓடி ஒளிஞ்சுக்கிட்டா நாம் மற்றவங்க ஏச்சுக்கும் பேச்சுக்கும் ஆளாவோம். அதே சமயம் என்ன வேலை செஞ்சாலும் என்ன பிரச்சனை வந்தாலும் ஆண்டவனே நம்ம பக்கம் நமக்குள்ளே இருந்து நம்மளை செய்ய வைக்கிறாரு. என்ன பிரச்சனை இருந்தாலும் அந்த ஆண்டவன் பார்த்துக்குவார் அப்படின்னு நாம் நினச்சி அந்த வேலையை செஞ்சோன்னா நமக்கு எந்த பயமும் வராதுங்க. எல்லாம் அவன் செயல் அப்படிங்கிற தைரியமும் நமக்கு உண்டாகும். இதைத்தான் பகவான் கிருஷ்ணர் இந்த 33லேருந்து 36 வரைக்கும் வர ஸ்லோகத்தில் சொல்கிறார். 33, 34 உன் கடமை தவறி புகழுக்குரிய தர்மத்தை நிலைநாட்டுவதற்கான இப்போரில் நீ ஈடுபட மறுத்தால் பாவத்தை சந்திக்க நேரிடும், மக்களால் கோழை என ஏசப்படுவாய், புகழுக்கு ஏற்படும் களங்கம் மரணத்தை விட மோசமானது அப்படிங்கிறார். 35, 36 உன்னை உயர்வாக மதிக்கும் வீரமிக்க தளபதிகள் கூட நீ பயந்து ஓடிட்ட அப்படின்னு நினச்சிக்குவாங்க. அப்புறம் கேலி ஏளனத்துக்கு ஆளாகி நீ மரியாதை இழக்க நேரிடும். எதிரிகள் உன்னை பழித்துரைத்து அவமானப்படுத்தி வேதனைக்கு ஆளாவாய் அப்படிங்கிறார். 37, 38 நீ போரில் வென்றால் அரசாழ்வாய் அல்லது வீரமரணம் அடைந்து சொர்க்கத்தை அடைவாய். எனவே சுகதுக்கம், லாப நஷ்டம், வெற்றி தோல்வி இதையெல்லாம் சமமாக எடுத்துக்கிட்டு எழுந்து போராடு அர்ஜுனா அப்படிங்கிறாரு. இப்படி நீ போராடினால், உன் கடமையை செய்தால் நீ மேலே பாவம் சேர்க்காது தவிர்த்திடுவே அப்படிங்கிறார். இந்த ஸ்லோகங்கள் எல்லாம் பகவான் அர்ஜுனனுக்கு 5000 வருஷத்துக்கு முன்னாடி மகாபாரத போர்க்களத்தில் குருக்ஷேத்திரத்தில் வாரில் ஈடுபட வைக்க மன விரக்தியில் இருக்கிற அர்ஜுனனுக்கு தைரியம் சொல்கிறதுக்காக சொன்னதாக நம்ம நினச்சிக்கிறோம். ஆனால் அது அப்படி இல்லைங்க. இது உண்மையில் இது எல்லாமே இப்போது இந்த நிமிஷம் நடக்கிற விஷயம். It is happening here and now.
இப்போது பகவத்கீதையை கேட்டுட்டு படிச்சுக்கிட்டு இருக்கிற நமக்கு பகவான் கிருஷ்ணர் நம்ம பக்கத்தில் உட்காந்துக்கிட்டு அட்வைஸ் பண்ணி சொல்லிக்கிட்டு இருக்காருங்க. இதை கேட்கும்போதே நமக்கு ஒரு உத்வேகம், அமைதி, சந்தோஷம் கிடைக்குது பாருங்கள். அதுதான் இந்த எக்ஸ்பீரியன்ஸுக்கு ப்ரூஃப். அதனால் நம்ம கடமையை கான்ஷியஸாக கடமை உணர்ச்சியோடு செய்கிறதுக்கு பழகிக்கணும். அதில் நம்ம விருப்பு வெறுப்புக்கு இடம் கொடுக்காம, சுக துக்கம், லாப நஷ்டம், வெற்றி தோல்வி எதையும் எதிர்பார்க்காம, ரிசல்ட் எப்படி இருந்தாலும் எல்லாத்தையும் சமமாக பார்த்து ஜெயிச்சா ஆடாமையும் தோற்று போயிட்டா மனசு உடஞ்சி போயிடாமையும் பேலன்ஸ்டாக எடுத்துக்கிட்டு இருக்க பழகணுங்க. இப்படி நாம் இருந்தோம்னா pain, pleasure, profit, loss, victory, defeat இது எதுவும் நம்மளை பாதிக்காமல் இருக்க முடியும். வெளியில் நடக்கிற எந்த விஷயமும் நம்ம மனசை பாதிக்காமல் இருக்க முடியும். அதே சமயம் இந்த பிரச்சனைகளை எல்லாம், சவால்களை எல்லாம் சவாலே சமாளின்னு ஆண்டவன் மேலே பாரத்தை போட்டுட்டு பகவான் மேலே முழு நம்பிக்கையை வச்சு செய்ய பழகணும். எல்லா விஷயங்களையும் கொஞ்சம் கொஞ்சமாக சமாளித்து பழக பழக நமக்கு கான்ஃபிடென்ஸ் ஜாஸ்தியாகும், will power develop ஆகும். கம் what மே, என்ன வேணால் வரட்டும் பார்த்துக்கலாங்கிற துணிவு, தைரியம் வளரும். இப்படி போராடும் மனப்பக்குவம் வளர வளர பெரிய பெரிய பிரச்சனைகளை கூட சர்வசாதாரணமாக டீல் பண்ண நம்ம கற்றுக்குவோங்க. சரி வாங்க, நமக்கு முன்னாடி இருக்கிற பிரச்சனைகளை எல்லாம் ஆண்டவன் துணையோட, ஆண்டவன் பார்த்துக்குவாருங்கிற முழு நம்பிக்கையோட தைரியத்தோடு சமாளிப்போம். நல்லது, நன்றி, வணக்கம். ஓம் சாந்தி.